வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். இப்போ நம்ம லைனில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் என்னென்ன நிலையில் இருக்காங்க அப்படின்னா, பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம், டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய ஜாதகம், ஆண்களுக்காக இருந்தாலும் பெண்களுக்காக இருந்தாலும் அதிகபட்சத்தில் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய வரன்களும் நம்மள்ட்ட அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுமண ஜாதகமும் நீங்கள் இருக்குது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் உங்கள் எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அனுப்புனீ எப்படின்னு நீங்கள் உங்களுடைய தகவலை சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுதியானது நாங்கள் உங்கள் வாட்ஸ்அப்புக்கே ஷேர் பண்ணிடுவோங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம் இருக்குது, விவசாயம் பண்ணிகிட்ருக்கவங்களா ஜாதகம் இருக்குது, ஃபினான்ஷியல் பண்ணிகிட்ருக்கவங்க ஜாதகம் இருக்குது. இந்த மாதிரி எல்லா வகையான ஜாதகமே நம்மள்ட்ட இருக்குங்க. அதனால் உங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னு எங்களுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் அப்டேட் பண்ணுறத பூரா நாங்கள் உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து ஆடியோவில் சொல்லிடுறோம். நீங்கள் அதுக்கு தேவையானதை நீங்கள் தான் சர்ச் பண்ணி ஆன்லைனில் எடுத்துக்க போகிறீங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். இதற்கான கட்டணமும் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுவும் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இது வாய்ப்பை யூஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ஜாதகங்களை நீங்கள் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.